ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி எள்ளு பொடியை வச்சு ஒரு எள்ளு இட்லி சுட போகிறேன். எப்படி சுடலான்னு பார்ப்போம். நான் புது மாவு வீட்டில் அரைச்ச மாவு ஒரு கொஞ்சமாக அள்ளி போட்டிருக்கேன் ஒரு கிண்ணத்தில். அடுத்து இது வந்து எள்ளு பொடி வீட்டில் செஞ்சது. இதோட பொடி எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பாருங்கள் எள்ளு பொடி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போய் பார்த்துக்குங்க. அதே மாதிரி எள்ளு பொடி செஞ்சுக்கோங்க. நான் அதுலேருந்து ஒரு 10 இட்லி ஊற்ற போகிறேன். அதனால் ஒரு இட்லிக்கு ஒரு ஸ்பூன் கணக்கு பண்ணி 10 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 டீஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலக்கலாம். அடுத்து இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மாவுன்றதுனால நான் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். இப்போ இதை ஊற்றிட்டு நான் காட்டுறேன். ஊற்றியாச்சுங்க. நல்லா கலக்கிடலாம். இப்போ இதுலேயே வந்து எள்ளு பொடியிலேயே வந்து நம்ம வந்து உளுந்து எல்லாம் போட்டிருக்கோம். பெருங்காயம், உளுந்து எல்லாமே போட்டிருக்கோம். இட்லி பொடியாக எண்ணெய் ஊற்றி கலக்கி கொடுக்காம இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு முறை நீங்கள் ஊற்றி பாருங்கள். இப்போ நான் நல்லா கலக்கிட்டு இப்போ இட்லி செட்டில் தண்ணி வச்சிடுறேன். இட்லி குக்கரில் தண்ணி வச்சிடலாம். ஒரு சொம்பு தண்ணி அளவு வச்சிடலாம். நல்லா வந்து தண்ணி காயட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி தட்டில் இட்லி ஊற்றிடலாம். மாவு நல்லா கலக்கியாச்சுங்க. கரெக்டான பக்குவத்தில் நல்லா கலக்கிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு மாவு அந்த இட்லி பொடி வந்து அங்கங்கே நிற்கக்கூடாது. இப்போ வந்து இட்லி வந்து நம்ம வந்து தட்டில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, இட்லி ஊற்றியாச்சுங்க. நான் வந்து ஒரு 4 தட்டு ஊற்றிருக்கேன். அதில் வந்து கரெக்டாக வந்து 12 இட்லி வந்திருக்கு. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி காஞ்ச பிறகு வச்சா தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தூக்கி உள்ளே வச்சிடலாம். தட்டு போட்டு மூடிடலாம். குக்கருன்றதுனால டக்குன்னு வந்துடுங்க. ஒரு 4 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இட்லி வந்துருச்சா பார்ப்போம். 4 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சுங்க. இறக்கிடலாம். இட்லி நல்லா ஆறட்டும். ஆறினோன்னு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு தட்டில் ஒட்டாமல் வரும். இதுக்கு தட்டில் எண்ணெய் தடணும்னு அவசியம் கிடையாது. தட்டில் நான் எண்ணெயே தடவலை. அப்பவும் பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா ஆறின பிறகு எடுத்து பாருங்கள், லட்டு மாதிரி வரும்.
அவ்வளோதாங்க, எள்ளு இட்லி ரெடிங்க. சட்னியும் கார சட்னியும் நான் கலந்து வச்சுருக்கேன் நான். பாருங்கள், இந்த இட்லி பாருங்கள், இன்றைக்கி எள்ளு இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பாருங்க, இந்த ஆடுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஆறுன பிறகு எடுத்தால் எப்படி வருது பார்த்தீங்களா? அதுதாங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து இந்த முறையில் புது முறை அது இது. நான் நிறைய வாட்டி வந்து இந்த மாதிரி மாவில் கலந்து செய்வேன். சூப்பராக இருக்கும். இட்லி பொடி எண்ணெய் ஊற்றி தொட்டு தின்னாமல் இது ஒரு ஸ்டைலுங்க. நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கானையும் அமுக்குங்க. Thank you மக்களே.